புத்தக கண்காட்சி 3 நாட்கள் நடைபெற்றதுன்னு சொன்னாங்க. இது சென்னை மக்கள் மட்டும் இல்லாமல் உலகின் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த மக்களும் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். It is a matter of additional pleasure that more than a book fair, this event has been a global platform for knowledge sharing since its beginning. I am pleased to learn that numerous workshops, panel discussions, networking opportunities, and seminars have also taken place at this book fair. Eminent speakers from all across the globe have come and shared their insights here. The speakers have also delivered lectures on a variety of topics such as new trends in international markets, digital strategies for global success, or best practices for cross-cultural communications. Bringing the world to Tamil and taking Tamil to the world was a useful discussion. இந்த ஒரு புத்தக காட்சி மூலமாக டிரான்ஸ்லேஷன் கிராண்ட் அப்படின்ற ஒரு திட்டத்தை நம்முடைய அரசு செயல்படுத்தி கொண்டு வருகிறது. தமிழ் நூல்களை பிற மொழிகளுக்கு மொழிபெயர்ப்பு செஞ்சிட அரசே அதற்கான ஊக்கத்தொகையை வழங்குகின்றது. இது போன்ற பணிகளுக்காக கடந்த ஆண்டு நடைபெற்ற சென்னை சர்வதேச புத்தக காட்சியில வெளிநாட்டு பதிப்பகத்தார் மற்றும் தமிழ்நாட்டு பதிப்பகத்தாருக்கு இடையே 365, 365 MOUs were signed last year. இந்த ஆண்டு அதை விட இரு மடங்காக 752, 752 MOUs have been signed this year. I congratulate you. This year's Chennai International Book Fair is being organized on the theme, Writing from Pots to Bots. சமீபத்தில் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் கொரோனா உடல் காத்தோம் உயிர் காத்தோம் என்ற தமிழ் நூலை எழுதியிருந்தார். அதையும் நான் தான் வெளியிட்டேன். 2021ல நம்முடைய கழக ஆட்சி அமைந்த பொழுது கொரோனா செகண்ட் வேவ், இரண்டாவது அலை உச்சத்தில் இருந்தது. அதை எப்படி கட்டுப்படுத்தி அதிலிருந்து மக்களை எப்படி காப்பாற்றணும்னு ஆவணப்படுத்துகின்ற ஒரு புத்தகம் இந்த புத்தகம். அதே நிகழ்ச்சியில் அந்த புத்தகத்துடைய ஆங்கில பதிப்பு கொரோனா கிரானிக்கல்ஸ் அப்படின்னு ஒரு ஆங்கில நூலையும் வெளியிட்டாங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஆங்கில புத்தகத்தை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உதவியோடு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட உதவியோடு எழுதியிருக்காங்க. இதை ஏன் நான் இங்கே சொல்கிறேன் என்றால், நம்முடைய கழகம், தமிழ் மக்களும் அதன் தொண்டர்களும் என்னைக்குமே புதுமையை ஏற்றுக்க தயங்கினது கிடையாது. ஆனால் ஒரு விஷயம், ஏஐ மூலியமா எவ்வளவு வேணுமானாலும் எழுதலாம். ஆனால் அதை மனிதர்கள் ஒரு முறை சரிபார்ப்பது அவசியம். அப்பொழுதுதான் அதில் ஒரு ஹியூமன் டச் இருக்கும். The best part of the advent of technology is that we can write as much as we want using artificial intelligence, but it is very imperative for a human brain to verify it. Only then it will render a human touch to the creative work.
பேசியும் எழுதியும் வளர்ந்த இயக்கம் நம்முடைய திராவிட இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே எழுத்திற்கும் வாசிப்புக்கும் பேச்சுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு இயக்கம். நீதி கட்சி காலத்திலிருந்து பெரியார், அண்ணா, கலைஞர், தற்பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் காலம் வரை ஒரு இயக்கம் அறிவுத்தளத்தில் இயங்கணும்னு முன்னுரிமை கொடுத்துக்கிட்டு வருகின்றோம். அதற்காக பல திட்டங்களை செயல்படுத்தி இருக்கின்றோம். நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அண்ணாவுடைய நூற்றாண்டை முன்னிட்டு சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை துவங்கி வச்சாங்க. இன்னைக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னையின் மிக முக்கிய அடையாளங்களில் ஒன்று. அதே மாதிரி கலைஞர் அவருடைய நூற்றாண்டை முன்னிட்டு மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை ரூபாய் 250 கோடி ரூபாய் செலவில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இன்னைக்கு அந்த நூலகம் மதுரையுடைய மிக மிக முக்கியமான ஒரு அடையாளமாக மாறியிருக்கு. ஒரு அடையாளத்தை உருவாக்குறது பெரிய விஷயம் அல்ல, ஆனால் அதை அறிவு சார்ந்த அடையாளமாக இருக்க வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதில் மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். அதனால்தான் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு 234 தொகுதிகளிலும் இளைஞர்களின் சார்பாக கலைஞர் நூலகம் தொடங்க சொன்னார்கள். அந்த வகையில் இன்று முதல் இன்று வரை 15 நூலகங்களை நாங்கள் திறந்திருக்கின்றோம். அந்த நூலகங்களில் இன்னைக்கு மொத்தம் 20,000 புத்தகங்கள் மாணவர்கள் பயன்பாட்டில் கொடுத்திருக்கிறார்கள். என்னுடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் நடமாடும் நூலகத்தையும் திறந்து வைத்தோம். திராவிட இயக்கத்துடைய தலைவர்கள் ஒரு காலத்துல 100க்கும் அதிகமான பத்திரிகைகள் நடத்திட்டு வந்தாங்க. பெரியார், அண்ணா எழுதாத எழுத்தே இல்லை. முத்தமிழர் கலைஞர் அவருடைய வாழ்நாளில் 2 லட்சம் பக்கங்களை எழுதியிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் உங்களில் ஒருவன் என்ற புத்தகத்தை எழுதினார்கள். அதுவும் ஆங்கிலத்தில் ஒன் அமங் யூன்னு வெளியானது. நான் இளைஞரணி செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மட்டுமல்ல, இன்னைக்கு நானும் ஒரு பதிப்பாளர். I am also publisher. ஒரு புது பயணத்தை நாங்களும் தொடங்கியிருக்கின்றோம். இளைஞரணி சார்பாக முத்தமிழறிஞர் பதிப்பதை தொடங்கியிருக்கோம். திராவிட இயக்க கருத்துக்களை பட்டி தொட்டி எங்கேயும் கொண்டு சேர்க்கின்ற விதமாக முத்தமிழர் கலைஞருடைய மூத்த பிள்ளையான முரசொலியில் பாசறை பக்கம்னு ஒரு பக்கத்தை இளைஞரணி சார்பில் கொண்டு வந்தோம். போன பொங்கலுக்கு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். அந்த பக்கத்தை இன்றோடு ஒரு வருஷம் ஆகின்றது. இந்த பொங்கலுக்கு அந்த பக்கத்தில் இருந்த கட்டுரைகள், தொடர்கள், பதிவுகளை தொகுத்து 9 புத்தகங்களாக வெளியிட்டிருக்கிறோம். அதையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் வெளியிட்டார்கள். அதை சென்னை புத்தக கண்காட்சியில் இடம்பெற செய்திருக்கின்றோம். இதையெல்லாம் ஏன் நான் சொல்றேன்னா, ஏன் செய்கிறோம்னா, இன்றைய புத்தகங்கள் தான் நாளைக்கு நம்மளுடைய வரலாறை சொல்லும். அதற்காகத்தான் இத்தனை நிகழ்ச்சிகள். அந்த வகையில் சென்னை சர்வதேச புத்தக கண்காட்சியும் மிகச்சிறப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது. I take this opportunity to extend my appreciation to the Tamil Nadu School Education Department for organizing an event of such a grand scale and content.